Welcome to Green Rich YouTube channel. உங்கள் அன்புடன் வருகிறது. இப்போ நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எஸ்பிஓவில் ஆர்டிக்கல் படித்து விளம்பரம் பார்த்து எப்படி ஸ்டேட்டஸ், அதாவது பார்த்தீங்கன்னா review எப்படி கொடுக்கறது, எப்படி கமெண்ட்ஸ் அதில் எப்படி கொட்டுறது, எப்படி review பண்ணி நம்ம எப்படி ஆட் கிளிக் பண்ணி பார்க்குறது அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம green rich YouTube channel இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குற நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அது பக்கத்தில் பெல் ஐக்கான் ஆல் இருக்கும் செட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம எஸ்பிஓ சிம்மை போகிற அடுத்தது நோட்டிஃபிகேஷன் வீடியோ உங்களுக்கு மொபைல் வரும். உங்கள் ஐடி ஓப்பன் பண்ணால் இது மாதிரி தான் காட்டும். Dashboard, today task, bonus activation from S P O merchant இது மாதிரி காட்டும். டவுன்லைன் டீச் பண்ணிட்டாங்கன்னா உங்கள் டவுன்லைன் யாரெல்லாம் ஐடி போடுறாங்கன்னு சொல்லி காட்டும். அப்கிரேட் பிளான் ரெக்வஸ்ட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உங்கள் பிளான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு அஞ்சு பேர் நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டீங்கனாக்கா நீங்கள் அடுத்த லெவலுக்கு போவீங்க. அது உங்களுக்கு வந்து சேலரி அதிகமாகும். இரநூத்தி பதினாறு உங்களுக்கு ஆட் ஆயிரும். நூற்றி பேசிக்கிலேருந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா இருப்பீங்க. ஸோ அடுத்த லெவலுக்கு நீங்கள் போகிற பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி இரநூத்தி பதினாறு உங்களுக்கு ஆட் ஆகும். அப்போ அந்த பிளான் பிளான் அப்கிரேடுங்கிற ஆப்ஷன் ரெக்வஸ்ட் கொடுத்தீங்கன்னாக்கா உங்கள் பிளான் ஒன் ஆர் டூ டேஸில் ரெக்வஸ்ட் ஆகி உங்களுக்கு வந்து சேலரி இது வந்து அதிகமாயிரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா டுடே டாஸ்க் எதில் விளம்பரம் பார்க்கணும், அதாவது அது பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டிகல் ரீடிங் எதில் படிக்கணும்னாக்கா டுடே டாஸ்க் அப்படிங்கிற ஆப்ஷனை டச் பண்ணணும். ஸோ அதை டச் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கீழே ஸ்கோர் பண்ணிட்டே போனீங்கன்னாக்கா ரீடுன்னு இருக்கும். ஆர்டிக்கல் ரீடிங் இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் டச் பண்ணணும். ரீட் டச் பண்ணால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட்ஸ் ஓடும். இந்த செகண்ட்ஸ் ஓடி முடித்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து கோ ஆர்டிகல் ரீடிங் சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். இந்த செகண்ட் ஓடி முடிக்கணும் பாருங்கள். உங்களுக்கு பாஸ்வேர்டு மறந்துருச்சு மறந்துருச்சுனாக்கா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்தா உங்கள் மெயிலுக்கு மட்டும் போகும் உங்களோட பழைய பாஸ்வேர்டு. கோ ஆர்டிகல் இந்த செகண்ட் ஓடி முடிச்ச உடனே கோ டு ஆர்டிகல் பேஜ்னு ப்ளூ கலரில் பாக்ஸ் பார்த்தீங்களா, இதை டச் பண்ணும். இதை டச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் கு அந்த review, அந்த review இந்த கட்டுரை வந்து நீங்கள் படிக்கணும், அந்த ஆர்டிகல் வந்து படிக்கணும். ஸோ அந்த ஆர்டிகல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் நீங்கள் அப்படியே படிங்க, எப்படி இருக்குன்னு கொஞ்சம் நீங்கள் உங்களுக்கு புரியுற மாதிரி படிங்க. எதை பற்றி கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா கார் பெட், அதாவது கார் பெட் மேட்ரஸ் பற்றி கொடுத்து, கார் பிலோஸு, கார் கார் தலையாணை, பம்பு, ரிப்பேர் கிட் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இருக்கிறது வந்து நீங்கள் இந்த கார் பெட் மேட்ரஸுங்கிறத இதையும் நீங்கள் டைப் பண்ணி வச்சுங்க. பிலோஸ், பம்பு அதெல்லாம் அந்த முக்கியமான வேர்ட்ஸை நீங்கள் நோட் பண்ணி வச்சுங்க. நோட் பண்ணி வச்சு இந்த ஸ்கோரில் இது பெட்டு இந்த இந்த விளம்பரம் என்ன கொடுத்துருக்கான்னு சொல்லி இதை அப்படியே ரீட் பண்ணி படிச்சுட்டே வாங்க. படிச்சுட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் படிச்சுங்க. இந்த இந்த ப்ராடக்ட் எதுக்கு யூஸ் ஆகுது, என்ன வேலை யூஸ் ஆகுது அப்படிங்க ஃபுல்லாக படிங்க. படித்து முடிச்சோடனே கீழே அப்படியே ஸ்க்ரோல் தள்ளிகிட்டே போனீங்கன்னாக்கா உங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோடு கோடு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த கோடு அந்த கோடு எஸ்பிஓ கோடு, அந்த கோடு ஆர்டிகல் கோடு, அந்த ஆர்டிகல் கோடு நீங்கள் காப்பி பண்ணி நீங்கள் அங்கே போய் பேஸ்ட் பண்ணணும். இப்போ ஓடி முடிச்சோடனே அந்த யூடியூப் வீடியோ கீழே பார்த்தீங்கன்னாக்கா வெயிட் அண்டு கெட் கோடுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இதை அப்படியே நீங்கள் அழுத்தி பிடிச்சிங்கனாக்கா காப்பி ஆயிரும். காப்பி ஆனதுக்கப்புறம் அப்படியே பேக் பட்டன் போகணும். பேக் போய்ட்டு நீங்கள் காப்பி பண்ண அந்த கோட் கோட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் பேஸ்ட் பண்ணணும். பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சப்மிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை சப்மிட் கொடுத்துடணும்.
ஆர்டிக்கல் சப்மிட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு சொல்லி வரும். வந்தோடனே அந்த ஓகேங்கிற பட்டனை டச் பண்ணோம். டச் பண்ண அந்த பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த பாக்ஸில் டச் பண்ணோம். டச் பண்ணி உங்களுக்கு ரேட்டிங் கேட்குறாங்க. அந்த ஆர்டிக்கலுக்கு உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுக்குறாங்க. நீங்கள் மூணு நாள் கொடுக்கலாம், நாலு வேணால், அஞ்சு நாள், நான் அஞ்சு கொடுக்குறேன். அஞ்சு கொடுத்து ஒரு ஆப்ஷன் அபவுட் ஆர்டிகல், அந்த ஆர்டிகலை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வர மாதிரிங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. கார் பிலோ, நீங்கள் அந்த ஆர்டிக்கலை படிச்சிங்கல்ல முக்கியமான வேர்ட்ஸ்லாம், கார் பெட்டு அதெல்லாம், அந்த வேர்ட்ஸை அதில் இதில் போட்டுட்டு very useful very useful for my car அப்படின்னு அதை பற்றி நீங்கள் ஒரு பாசிட்டிவான ஒரு கமெண்டை போடுங்க. கார் பிலோ வந்து use very use very யூஸ்ஃபுல்லாக ஃபார் என்ன காருக்கு அப்படின்னு சொல்லி நான் அனுப்பிச்சிக்கிறேன். அடுத்து சப்மிட்டுங்கிற வார்த்தையை நீங்கள் டச் பண்ணிடுங்க. டச் பண்ணால் உங்களால் ஆர்டிகல் ரீடிங் முடிஞ்சுது. இப்போ நீங்கள் டேஷ்போர்டில் போய் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் அமௌண்ட் ஆட் ஆகிறது உங்களுக்கு தெரிச்சு காட்டும். ஸோ ஆர்டிகல் இதில் போய் பார்த்தீங்கன்னாக்கா பார்த்தீங்கன்னா டாஸ்க் வாலெட் வந்து ஆறாயிரத்தி இருபத்தோருவான்னு உங்களுக்கு காட்டுது. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான், நீங்கள் ஆர்டிகல் ரீடிங் படித்து முடிச்சாச்சு. ஸோ அவ்வளோ, இந்த வாரத்தை தான் நீங்கள் டெய்லியும் பண்ணணும். மறக்காம நம்ம green rich YouTube channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் செட் பண்ணி வச்சுங்க. இதே மாதிரி நீங்கள் ஆட் டெய்லியும் பார்த்தீங்கன்னா டெய்லி காலைல ஒரு nine nine thirty to ten o'clock night, அதிகபட்சம் நைட்டு பதினொரு மணிக்கெல்லாம் நீங்கள் அந்த ஆர்டிக்கலை படித்து முடிச்சிடணும். அதுக்கு மேலே ஆர்டிக்கல் மாறி அதுக்கப்புறம் நீங்கள் படிக்க முடியாது. அதிகபட்சம் நைட்டு பதினொரு மணிக்கெல்லாம் பார்த்து முடிச்சிடணும். காலையில் வந்து nine thirty ten o'clock நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நைன் தேர்ட்டிக்கு எனக்கு டைம் ஓடிட்டு நைன் தேர்ட்டி காலையில் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் ஆர்டிக்கல் படித்து முடிச்சதுக்கப்புறம் ஓகே ஆயிரும். நீங்கள் டெய்லி டேஷ்போர்டில் போய்ட்டு விளம்பரம் பார்க்கணும்னா டேஷ்போர்டில் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டுடே டாஸ்க் டச் பண்ணி நீங்கள் டெய்லி விளம்பரம் பாருங்கள். நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுற பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் டவுன்லைனில் போய் பார்த்தா உங்களுக்கு எத்தனை பேர் கீழே ஜாயின் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி வரும். ஸோ அப்கிரேட் பிளான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஜாயின் பண்ணி கீழே ஒரு அஞ்சு பேர் ரெஃபர் பண்ணிட்டீங்கனாக்கா பேசிக் பிளான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ப்ரீமியம் பிளானுக்கு நீங்கள் மாறுவீங்க. அதுக்கு மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி இரநூத்தி பதினாறு உங்களுக்கு வந்து இன்கம் டெய்லியும் கிடச்சிட்டு இருக்கும். ஸோ உங்களுக்கு இன்கம் வந்து டெய்லி இரநூத்தி பதினாறு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா பக்கம் உங்களுக்கு இன்கம் வந்துட்டு இருக்கும். அடுத்து நீங்கள் கோல்டு லெவலுக்கு மாறுறப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா அது பத்து பேர் பண்ணியிருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டெய்லி ஒரு நானூறுரூவா கிடைக்கும். அப்போ நானூற்றி நாம பன்னெண்டு மாதம் ஒரு பன்னெண்டாயிரம் உங்களுக்கு இன்கமாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சேலரி லெவல் இன்க்ரீஸ் ஆகிட்டே உங்கள் டீம் லெவல் க்ரோத் ஆகிறது உங்களுக்கு இன்னும் சேலரி லெவல் அதிகமாகிட்டே போகும். பதினாறாயிரம் பதினெட்டாயிரம் இருபதாயிரம் வரைக்கும் அதிகமாகிட்டே போயிருக்கும். ஸோ ஒரு விளம்பரம் ஒரு ஆர்டிகல் ரீடிங் படிக்கிறது மூலமாக நம்ம எஸ்பிஓ கம்பெனியில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரம் பார்க்கணும் நல்லா வீட்டில் இருந்துட்டு ஹோம் பேஸ்டு, அதாவது பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வீட்டில் இருந்துட்டு படிச்சுட்டு இருக்கிறீங்க. கரசில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டியூஷன் போயிட்டுங்க, காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க, வீட்டில் வந்துட்டு ஹோம் ஹவுஸ் ஒய்ஃப்லாம் வீட்டில் இருந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு இன்கம் வராதான்னு நினச்சி ஏங்கி இருக்கவங்களுக்கு இந்த எஸ்பிஓ விளம்பரங்கள் வந்து ஒரு வரப்பிரசாதமாக அமைஞ்சிருக்குது. ஸோ இதை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஏதாவது உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் வந்து இமீடியட்டாக கான்டாக்ட் பண்ணி எங்களுக்கு டீட்டெயில்ஸ் கேளுங்க, உங்களுக்கு நான் சொல்கிறோம். இல்லை வாட்ஸ்அப் நீங்கள் வாட்ஸ்அப் நீங்கள் சேட் பண்ண உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸ் அனுப்புகிறோம். மேக்ஸிமம் கால்ஸாக பண்ணுங்கள். கால்ஸ் பண்ணால் உங்களுக்கு என்னென்ன ரிப்ளை பண்ணுவோம். ஸோ இதுதான் business plan. Maximum business plan வந்து டிஸ்கிரிப்ஷனில் இந்த பிஸ்னஸ் பிளான் ஒரு அடிஷ்னல் பிளான் ஒன்று கொடுக்குறோம். ஸோ அதில் ஃபுல்லாக பிஸ்னஸ் பிளான் என்ன ஜாயினிங் அமௌண்ட் எவ்வளோன்னு இருக்குது. மினிமம் ஜாயினிங் அமௌண்ட் டூ தௌசண்ட்லேயும் இருக்குது, சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருக்குது. நீங்கள் six six thousand five hundred join பண்ணாக்கா உங்களுக்கு மந்த்லி ஒரு ஃபோர் தௌசண்ட் நியரஸ்ட் உங்களுக்கு இன்கமாக சேலரி கிடச்சிருக்கும். ஸோ மாதம் ஒரு நாலாயிரம் உங்களுக்கு நீ காலேஜ் படிச்சுட்டு இருப்போம், உங்களுக்கு காலேஜுக்கு ஃபீஸ் கட்டுறது, ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டுறது, மெஸ் பில் கட்டுறது, வீட்டில் கரண்ட் பில் கட்டுறது, காய்கறி செலவு, ஏதோ ஒரு செலவு வீட்டுக்கு ஆகிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு பெரிய ஒர்க்லாம் கிடையாது. நீங்கள் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனால் கூட, நீங்கள் பார்த்தா ஒரு ப்ரைவேட் ஸ்கூல் ஒரு வேலைக்கு போனால் கூட ஐயாயிரம், ஆறாயிரம், ஏழாயிரம் தான் சேலரி கொடுக்குறாங்க. ஸோ அடிஷ்னலாக ஒரு வருமானம் யார் யார் வேணும்னு நினைக்கிறீங்களோ இமீடியட்டாக எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கான்டாக்ட் நம்பரு மேலே ஹெட்லைனில் பார்த்தா கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். இமீடியட்டாக கான்டாக்ட் பண்ணி கேட்டு உங்களுக்கு நீங்கள் இமீடியட்டாக கம்பெனியில் பேமெண்ட் பண்ணிவிட்டு இமீடியட்டாக ஜாயின் பண்ணி உங்களுக்கு எல்லாம் ஃபுல் சப்போர்ட் நாங்கள் பண்ணுறோம். மீண்டும் வந்து உங்கள் green rich YouTube channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் செட் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாரும் மீட்டாக இன்ஃபார்ம் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.